நம்ம வந்து இறைவனோட பூஜை செய்யணும் அப்படின்னாலும் வந்து தாம்பூலம் சமர்ப்பயாமி அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா சோழி, சங்கு, கோமதி சக்கரம், அதுக்கும் மேலே வந்து பாருங்க சாணம், கோமியம், பசுனோட நெய், தயிர், பால், அந்த மாதிரி வெற்றிலை தீபமும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசியினர் எந்தெந்த கடவுளுக்கு தீபம் ஏற்றலாம் அப்படின்னா முதல்ல வந்து இதெல்லாம் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதி அற்புதமான பலன்கள் கொடுக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி திருப்பத்தூர்லயும் சென்னையிலையும் மேடமை டைரக்டா சந்திக்கலாம், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சா கூட, உடல் ரீதியா மனோ ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா கூட வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கோங்க, நேர்லையும் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். இன்னைக்கான டாபிக் என்ன மேடம்கிட்ட கேட்போம், மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையோட சிறப்புகள் என்ன, வெற்றிலையை வந்து என்னென்ன மாதிரியான பரிகாரங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் கேட்க போறோம்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இறைநிலையை அடையணும் அப்படின்னாலும் நம்ம வந்து இறைவனோட பூஜை செய்யணும் அப்படின்னாலும் வந்து தாம்பூலம் சமர்ப்பயாமி அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது எந்த பூஜை நம்ம செய்கிறோம் அப்படின்னாலும் அது பரமேஸ்வரனோட கேதாரேஸ்வர பூஜையாக இருந்தாலும் சரி, சோமவார விரத பூஜையாக இருந்தாலும் சரி, அம்பிகையினோட சம்பத் கௌரி பூஜையாக இருந்தாலும் சரி, இப்படி பலவிதமான பூஜைகள், சத்யநாராயண பூஜை, எந்த பூஜை செஞ்சாலும் தெய்வத்துக்கு எல்லா உபசரணையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தெய்வத்துக்கு நிவேதனம் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க, அவங்க சாப்பிட்றதுக்கு கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சிட்ட பின்னாடி தெய்வத்துக்கு தாம்பூலம் அப்படின்றது கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா அந்த வெற்றிலை பாக்கு அப்படின்றது கொடுக்கறது. நம்ம எப்படி கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் சாப்பிட்டுட்டு தாம்பூலம் அப்படின்னு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி தெய்வத்துக்கும் தேவதைகளுக்கும் அது கொடுக்கறது வழக்கமா. அது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த உபசரணை பூர்த்தி ஆகுது அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்க. அதுக்கும் மேலே வெற்றிலை வச்சு நம்ம கொடுக்குறோம், அதாவது வெற்றிலை தாம்பூலம் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொதுவாகவே வெற்றிலை வந்து வெற்றிக்கான இலை வெற்றிலை அப்படிம்பாங்க. ஆக நம்ம வெற்றிலை வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யறது அப்படின்றது அதீத மங்களத்துவத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வருது, அதீத உன்னதமான ஆற்றலை நம்ம வீட்டுக்கு கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க நிறைய விஷயம் மகாலட்சுமியோட வாசம் நிறைஞ்சதா கருதப்படுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சோழி, சங்கு, கோமதி சக்கரம், அதுக்கும் மேல வந்து பாருங்க சாணம், கோமியம், பசுனோட நெய், தயிர், பால், இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா வெத்தலை. அந்த வெத்தலையை நம்ம வீட்டில் நல்லா வாடாம வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம இறை ஆற்றலை வந்து கொண்டு வரணும் அப்படின்னா வீட்டில் எப்பயுமே வெத்தலை இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் செல்வ செழிப்பு நிறைஞ்சு இருக்கும், குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கும், இறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும் அப்படிம்பாங்க. இப்போதான் அதனால தான் வந்து பாருங்க அந்த ஈசானையில வெற்றிலைய நம்ம செடி கொடியை நடுறது அப்படின்றது நிறைய பேர் செய்யறாங்க.
பொதுவா எந்த ஒரு வீட்டுல வெற்றிலை கொடி செழிச்சு வளருதோ அந்த வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நிலைச்சு இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டுல வறுமை அப்படின்றது இருக்காது, அந்த வீட்டுல மூதேவினோட வாசம் அப்படின்றது இருக்காது அப்படின்றது ஐதீகமா. ஆக இந்த வெற்றிலையை வச்சு நம்ம பலவிதமான வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி தாம்பூலம் செய்யலாம், vetrilaideepam அப்படின்றது செய்யலாம். vetrilaideepam அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றியை குடிக்கக்கூடியது. நம்ம எண்ணங்கள் என்னவோ, நம்மளோட சிந்தனைகள் என்னவோ, நம்மளோட கோரிக்கைகள் என்னவோ அத்தனையும் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது, பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது தான் இந்த vetrilaideepam அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த vetrilaideepam வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடவுளுக்கும் ஏத்தலாம். இப்ப ஹனுமன் அப்படின்னா வெற்றிலை மாலை சாத்துறது நம்ம ஒரு வழக்கமா வச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வெற்றிலை தீபமும் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த ராசியினர் எந்தெந்த கடவுளுக்கு தீபம் ஏத்தலாம் அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி. அப்ப மேஷ ராசி அன்பர்கள் முருகப்பெருமான வழிபாடு பண்றது அப்படின்றது மேஷராசி அன்பர்களுக்கு அதி உத்தமான பலனை கொடுக்கும். அப்ப இந்த மேஷராசி அன்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த vetrilaideepam யாருக்கு ஏத்தலாம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஏத்தலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு vetrilaideepam ஏற்றுவது நம்ம வந்து வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு உயர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா. அடுத்து ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, அதே மாதிரி சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த வழிபாடு அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா அகிலலோக ஐயனும் அகிலலோக அன்னையும் வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுவும் 2025 இந்த வருடம் ரிஷபராசி அன்பர்கள் அம்பிகையை வழிபாடு பண்றது அப்படின்றது பரிபூர்ண ஒரு செல்வாக்கு, பரிபூர்ண ஒரு நிம்மதியை கொடுக்கறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்ப ரிஷபராசி அன்பர்கள் அம்பிகைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா vetrilaideepam அப்படின்றது போடலாம். அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் vetrilaideepam போடலாம், பௌர்ணமி தோறும் vetrilaideepam போடுறது உங்களோட வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க மிதுன ராசி அன்பர்கள். மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி மிதுன ராசி அன்பர்கள். ஆக மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பெருமாளை வழிபாடு பண்ணணும். அப்ப பெருமாளுக்கு vetrilaideepam அப்படின்றது ஏற்றது ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, பெருமாளுக்கு vetrilaideepam அப்படின்றது அவங்களுக்கு பலவிதமான இன்னல்களையும் இடையூறுகளிலும் இருந்து அவங்களை காத்து ரட்சிப்பான் பரமன். நம்ம மகாவிஷ்ணு காத்து ரட்சிப்பார். பெருமாள் அனுகிரகத்தினோட ஒரு பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாருங்க கடக ராசி அன்பர்கள். பொதுவாகவே கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, குரு உச்சமடையக்கூடிய ராசி. அப்ப கடகராசி அன்பர்கள் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் vetrilaideepam ஏற்றுவது அப்படின்றது அவங்க வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு அனுகிரகத்தை தட்சிணாமூர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவா சிம்மம் அப்படின்னாலே சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசி எந்த கடவுள் வழிபாடுனால அவங்களுக்கு அத்துணையும் கிடைக்கும் அப்படின்னா படி அளக்கும் பரமன் பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது அப்படின்றது அவங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். அப்ப சோமவாரம் தோறும் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா சிவபிரானுக்கு vetrilai தீபம் ஏற்றுவது அவங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். சிம்மம் அஷ்டமத்து சனியில இருக்க போறீங்க, அதனால சிவபிரானோட வழிபாடு அஷ்டமத்து சனியினோட பிடியிலிருந்து உங்களை மீட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னிராசி. அப்ப கன்னிராசி அன்பர்களுக்கும் பெருமாளோட வழிபாடு கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை தோறும் பெருமாளை எந்த சுரூபத்தினாலும் கும்பிடலாம். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியா, கிருஷ்ண பெருமானா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்ம மூர்த்தியா, எந்த அவதாரத்தினாலும் நீங்க கும்பிடுறது அப்படின்றது உங்களுக்கு கைமேல பலனை கொடுக்கும். தசாவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் நீங்க கும்பிடலாம் பெருமாளை, சரிங்களா? அது உங்களுக்கு கைமேல பலன் கொடுக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா vetrilai தீபம் ஏற்றி அவர்களுக்கு உரிய நிவேதனத்தை படைக்கும் போது பலன் வந்து பன்மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து துளாராசி அன்பர்கள். துலாம் பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி. சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி ஆதலால் மகாலட்சுமி வழிபாடு அப்படின்றது துளாராசி அன்பர்களுக்கு ஒரு அதீத உத்தமமான வழிபாடா அமையும். அப்ப மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு வெற்றிலை வைத்து ஒரு சின்ன அகல்ல ஃபர்ஸ்ட் ஒரு பிளேட்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை அடுக்கிடணும். அதுக்கு மேல ஒரு சின்ன அகல்ல நெய் தீபம் போட்டு தாமரை தண்டு திரி போட்டு ஏத்துறது அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி. செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னாலே விருச்சிகம். முருகப்பெருமான வழிபாடு பண்ணும்போது உலகத்தில் உள்ள அத்துணையும் கிடைக்கும். அப்ப விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு vetrilai தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஷ்டி, அதே மாதிரி உங்களுக்கு கார்த்திகை, இந்த மாதிரி நட்சத்திரங்களையும் நம்ம முருகப்பெருமான வழிபாடு பண்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தனுசு ராசி அன்பர்கள். தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ராசி. குரு ஆதிக்கம் பெற்ற எந்த ஒரு ராசிக்கும் வழிபாடு எது அதி ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு vetrilai தீபம். அது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும். பொதுவாக தனுசு சிவபிரான வழிபாடு பண்ணும்போது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஆனா பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்கள் சிவபிரான வழிபாடு பண்ண மாட்டாங்க, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து பாருங்க மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு ராசியாதிபனே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். ராசியாதிபனே சனி பகவான். அதே மாதிரி செவ்வாய் உச்சமடையக்கூடிய ராசி. அப்ப சனி பகவான் தான் ராசியாதிபதி அப்படின்றதுனால இந்த மகரம் கும்பம் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சனி ஆதிக்கம் பெற்ற ராசி. அப்ப இங்க சனி எங்க ஆதிக்கம் பெற்றானோ, சனி ஆதிக்கம் பெற்ற ராசியானா இருக்கட்டும், நட்சத்திரமானா இருக்கட்டும், அங்க சிவ வழிபாடு அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிக மேன்மையான பலன்களை கொடுக்கும். அவங்க எப்பயுமே சனியினோட ராசியானா இருக்கட்டும், சனியினோட நட்சத்திரமானா இருக்கட்டும், சனி ஆதிக்கம் பெற்ற ஜாதகமானா இருக்கட்டும், அவங்க ரொம்ப நேர்மையா இருக்கணும், பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில அடுத்த லெவல்ல இந்த வருஷம் ஒரு படி, அடுத்த வருஷம் ஒரு படி, அப்படி ஏறிட்டே போவாங்க. ஏறு முகமா இருக்கும். எப்ப அவங்க நியாயம் தவறி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறங்கு முகம் அப்படின்றது இருக்கும். ஆக நியாயமா சிவபிரான நியாயத்தோட நடந்துட்டு சிவ வழிபாடு, சிவனுக்கு vetrilai தீபம் அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். இவங்க வந்து பாருங்க சிவபிரானுக்கு சனிக்கிழமை தோறும் வந்து பாத்தீங்கன்னா vetrilai தீபம் அப்படின்றது ஏத்தலாம். அதை விட்டா சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை ஏத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலும் குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. குரு ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு வந்து யார் வழிபாடு உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு vetrilai தீபம் அப்படின்றது நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா, அதுவும் வியாழக்கிழமை தோறும் vetrilai தீபம், வியாழக்கிழமை தோறும் vetrilai தீபம் ஏத்தலாம், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். இப்ப ஜென்ம சனியில இருக்க போறீங்க நீங்க மீனராசி அன்பர்கள். அப்ப வந்து பாருங்க மாதத்துல ஒரு நாள் நீங்க சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாம். இதெல்லாம் செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா அதி அற்புதமான பலன்கள் கொடுக்கும். இதுக்கும் மேல வெற்றிலையை வச்சு எத்தனையோ வழிபாட்டு முறைகள், எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கதாமா செய்து இனி வரும் பதிவுகள்ல ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாமா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல மேடமோட உங்களை சந்திக்கிறேன். மேடமை நீங்க சந்திக்கணும், நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜோதிட ரீதியா எனக்கு ஆலோசனை வேணும், ஜாதக ரீதியா ஆலோசனை வேணும் அப்படின்னாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லயும் மேடமை சந்திக்கலாம். அதே மாதிரி இவங்க பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் இல்லையா? சோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனும் வாங்கிக்கோங்க. நேர்லையும் விசிட் பண்ணி கிளினிக்ல வந்து டைரக்டாவும் மேடமை பார்க்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.